வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
தீவிரமடையும் ரீமல் புயல் இன்று சக்திமிக்க சூறாவளியாக வலுவடையும் மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. பாரிய மண்சரிவு அபாயம், அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தல். மஹிந்த தலைமையில் மொட்டு கட்சியின் முதல் தேர்தல் பிரச்சாரம் இன்று. அக்டோபர் 17ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல், நீதியமைச்சர் திட்டவட்டம். இந்த வருடத்திற்குள் இளைஞர் யுவதிகளின் தொழில் பிரச்சினைக்கு தீர்வு யாழில் ஜனாதிபதி உறுதி. அஸ்வஸ்ம இரண்டாம் கட்ட நிவாரணம் வடக்கு மாகாணத்தில் ஆரம்பம். இலங்கையில் இருந்து 43 பாகிஸ்தான் கைதிகளை விடுவிக்க புரிந்துணர்வு ஒப்பந்தம். பொருளாதார நெருக்கடி, நாட்டை விட்டு வெளியேறிய 7 லட்சம் இலங்கையர்கள். டெல்லி மருத்துவமனையில் பாரிய தீ விபத்து, 7 குழந்தைகள் பரிதாபகரமாக மரணம். சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
வங்காள விரிகுடா கடல் பிராந்தியத்தின் தென்கிழக்கு மற்றும் மேற்கு பகுதியின் மத்தியுடன் இணைந்ததாக உருவாகியுள்ள தாளமுக்க நிலையானது மிக வலுவான தாளமுக்கமாக மாற்றமடைந்து பின்னர் சூறாவளியாக வலுவடைந்து மணித்தியாலத்திற்கு 12 கிலோமீட்டர் வேகத்தில் வடதிசையை நோக்கி நகர்கிறது.
இந்த ரீமல் புயலானது மேலும் தீவிரமடைந்து மிகவும் சக்திமிக்க சூறாவளியாக மாற்றமடைந்து இன்று நள்ளிரவில் வங்காள தேசத்திற்கும் அதனை சூழ உள்ள மேற்கு வங்காள கரையோர பிரதேசத்திற்கும் இடையாக ஊடறுத்து செல்லக்கூடும். இதன் காரணமாக இலங்கைக்கு நேரடியாக எந்தவிதமான தாக்கங்களும் இல்லாத போதிலும் காற்றும் மழையுடனான வானிலையும் அதிகரித்து காணப்படும். மன்னார் தொடக்கம் கொழும்பு காலி ஊடாக ஹம்பாந்தோட்டை வரையான கடல் பிராந்தியங்களில் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழ உள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களின் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களில் மணத்தியாலத்திற்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும். சில சமயங்களில் மணத்தியாலத்திற்கு 60 தொடக்கம் 70 கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து காணப்படும். ஆகையால் கடல் பிராந்தியங்களுக்கு மறு அறிவித்தல் வரையில் மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகின்றனர். இதேவேளை நாடு முழுவதிலும் தென்மேல் பருவப்பெயர்ச்சி நிலைமை படிப்படியாக அதிகரித்து வருகின்றமை காரணமாக தற்போது நிலவுகின்ற மழை நிலைமையும் காற்று நிலைமையும் மேலும் தொடரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இதனை தெரிவித்துள்ளது. சப்ரகமுவ மாகாணத்திலும் நுவரெலியா மாவட்டத்திலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் அளவில் ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யும். கிழக்கு மாகாணத்தில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
நாட்டின் சில பகுதிகளில் எதிர்வரும் நாட்களில் சிறிய மழை பெய்தாலும் பாரிய மண்சரிவு அபாயம் ஏற்படும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
குறித்த தகவலை தேசிய கட்டட ஆராய்ச்சி அமைப்பின் சிரேஷ்ட ஆலோசகர் தெரிவித்துள்ளார். கேகாலை, ரத்னபுரி மற்றும் களுத்துறை மாவட்டங்களில் சில இடங்களில் 350 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்துள்ளது. இதனால் மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என்றும் எதிர்காலத்தில் சிறிதளவு மழை பெய்தாலும் மண் சரிவு ஏற்படலாம் என்றும் சிரேஷ்ட ஆலோசகர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மோசமான வானிலை காரணமாக அதிவேக நெடுஞ்சாலையில் வாகனம் செலுத்தும் போது மின்னணு பலகைகளில் உள்ள எச்சரிக்கைகளை கவனத்தில் கொள்ளுமாறு சாரதிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வீதி அபிவிருத்தி அதிகார சபை இதனை தெரிவித்துள்ளது. வாகனங்களுக்கிடையில் 50 மீட்டர் இடைவெளியை பேணுமாறும் மின்னணு பலகைகள் அறிவுறுத்தியுள்ள வேகத்தை மீறக்கூடாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் தேர்தலை இலக்காக கொண்டு பொதுஜன பெரமுன நடத்தும் முதலாவது தொகுதி மாநாடு இன்று பிற்பகல் அனுராதபுரம் தலாவையில் இடம்பெறவுள்ளது.
இதற்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தலைமை தாங்குகின்றார். இந்த நிகழ்வில் அனுராதபுரம் மாவட்ட தலைவர் முன்னாள் அமைச்சர் SM Chandrasena, வடமத்திய முன்னாள் முதலமைச்சர் SM Ranjith, Podujana Peramuna தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ மற்றும் அமைச்சர்கள் குழுவினர் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த தொகுதி மாநாட்டின் பின்னர் மொட்டு கட்சியின் தேர்தல் பிரச்சார வேலை திட்டம் ஆரம்பிக்கப்படும் என்றும் நாடளாவிய ரீதியில் தொகுதி மாநாடுகள் நடத்தப்படும் என்றும் அந்த கட்சியின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார்.
எதிர்வரும் அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுவதனை எவராலும் தடுத்து நிறுத்த முடியாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். நேற்றைய தினம் ஹட்டனில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகங்களிடம் பேசிய போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தீர்மானமிக்க வலுவான கட்சியாக செயற்படும் என்று விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக விஜயதாச ராஜபக்ஷ போட்டியிடுவார் என்று முன்னதாக அறிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இவ்வருடத்திற்குள் நாட்டை வங்குரோத்து நிலையிலிருந்து மீட்டு இளைஞர் யுவதிகளின் தொழில் பிரச்சினை தீர்க்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உறுதியளித்துள்ளார்.
அதேபோல் மீண்டும் ஏற்றுமதி பொருளாதாரத்தை உருவாக்கும் வகையில் தனியார் நிறுவனங்களுடன் இணைந்து நவீன விவசாயத்தை கிராமத்திற்கு கொண்டு செல்வதற்கான வேலை திட்டம் அடுத்த வருடத்திலிருந்து ஆரம்பிக்கப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் துரையப்பா விளையாட்டு அரங்கில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த யாழ் மாவட்ட மாநாட்டிலேயே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். இதன்போது யாழ் மாவட்ட இளைஞர் யுவதிகளின் தேவைகள் மற்றும் பிரச்சினைகள் குறித்து ஜனாதிபதியிடம் நேரடியாக கூறுவதற்கான சந்தர்ப்பமும் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டது. இங்கு கருத்து தெரிவித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுற்றுலா வர்த்தகத்தை பலப்படுத்துவது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்துகின்றது. பலசக்தி குறித்தும் அதிக கவனம் செலுத்தப்படுகின்றது. கிளிநொச்சி, மன்னார் மற்றும் யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பகுதிகளில் காற்றின் மூலமான மின்சார உற்பத்தியை செய்வதற்கான சாத்தியங்களும் உள்ளன. அதனால் கிகாவோட் அளவிலான மின்சாரத்தை உற்பத்தி செய்ய முடியும். குளங்கள் மீது சூரிய சக்தி படலத்தை அமைத்து அதனூடாக மின்சாரம் தயாரிப்பது தொடர்பிலும் கவனம் செலுத்துகின்றோம் என்று தெரிவித்தார்.
நாட்டின் பல மாகாணங்களில் உள்ள கிராம உத்தியோகத்தர்கள் அஸ்வெசும பயன் திட்டத்தில் இணைந்து கொள்ளாத நிலையில் அஸ்வெசும இரண்டாம் கட்டத்தை வடமாகாணத்தில் ஆரம்பிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது.
வடக்கு மாகாண கிராம உத்தியோகத்தர்கள் தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடாமல் அரசாங்கத்தின் நலன்புரி வேலை திட்டங்களை அமல்படுத்துவதற்கு உறுதுணையாக இருந்தமையினால் வடக்கு மாகாணத்தில் இரண்டாம் கட்ட நிவாரணப் பணிகளை ஆரம்பிப்பது தொடர்பில் நிதியமைச்சு கவனம் செலுத்தியுள்ளது. தற்போது இரண்டாம் கட்ட விண்ணப்பங்கள் அனுப்பியவர்களின் தகவல்களை சரிபார்ப்பது போன்ற நடவடிக்கைகளிலிருந்து கிராம அலுவலர்கள் ஒதுங்கியுள்ளார்கள். தங்களின் கோரிக்கைகளுக்கு உரிய தீர்வு கிடைக்கும் வரை அஸ்வசும அரசின் மானிய திட்டத்தில் சேர மாட்டோம் என்று கிராம அலுவலர்கள் கோருகின்றார்கள். இரண்டாம் கட்டத்தின் கீழ் 4.5 லட்சம் விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளதாக நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி 24 லட்சம் குடும்பங்களுக்கு நிவாரண பலன்கள் வழங்கப்பட உள்ளன.
ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்காக மக்கள் கருத்து கணிப்பு பெறப்பட உள்ளதாக கூறப்படும் தகவல் முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது என போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சர் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும், அதன் பின்னரே பொது தேர்தல் நடத்தப்படும். இதனை ஜனாதிபதி அமைச்சரவைக்கு தெளிவாக அறிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதையும் ஜனாதிபதி அறிவித்திருந்தார். ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்காக மக்கள் கருத்து கணிப்பு பெறப்பட உள்ளதாக கூறப்படும் தகவல் முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது என அமைச்சர் தெரிவித்துள்ளார். 2022ஆம் ஆண்டளவில் 128% இருந்த அரசாங்க கடன் விகிதம் 2032ஆம் ஆண்டளவில் 95% குறையும் என எதிர்பார்க்கப்படுவதாக நிதி ராஜாங்க அமைச்சர் சஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். இதன்படி 2022ஆம் ஆண்டளவில் 9.4% இருந்த கடனை செலுத்தும் விகிதம் 2027ஆம் ஆண்டளவில் 4.5% குறைக்கப்படும் எனவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். 2022ஆம் ஆண்டளவில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 34.6% நிதி தேவையை 2032ஆம் ஆண்டளவில் 13% குறைந்த மட்டத்திற்கு கொண்டு வருவதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு என ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள 43 பாகிஸ்தான் கைதிகளை திருப்பி அனுப்ப புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பாகிஸ்தானுக்கான இலங்கை உயர்ஸ்தானிகர் ஓய்வு பெற்ற அட்மிரல் ரவீந்திர சந்திர ஸ்ரீவிஜய் குணரத்ன மற்றும் உள்நாட்டு அமைச்சர் மொக்சின் நக்விக்கும் இடையில் பாகிஸ்தானில் நடைபெற்ற கலந்துரையாடல் ஒன்றின் போதே இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பில் பரஸ்பர நலன் மற்றும் இருதரப்பு உறவுகளின் மேம்பாடு குறித்து கலந்துரையாடப்பட்டதோடு பாதுகாப்பு மற்றும் போதைப்பொருள் தடுப்பு ஒத்துழைப்பை அதிகரிக்க இரு தரப்பினரும் ஒப்புக்கொண்டன. 43 கைதிகளை பாகிஸ்தானுக்கு திரும்ப அழைத்து வருவதற்கு இலங்கை அதிகாரிகளுடன் அந்நாட்டு உள்விவகார அமைச்சகம் கடந்த ஒரு மாதமாக முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. கைதிகளை திருப்பி அனுப்புவதற்கு ஆதரவளித்த ராஜதந்திரிக்கு உள்விவகார அமைச்சர் நன்றி தெரிவித்துள்ளார்.
கடந்த 2 வருடங்களில் சுமார் 7 லட்சம் இலங்கையர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நாட்டில் நிலவும் பொருளாதார நெருக்கடி காரணமாக வாழ்க்கை செலவு அதிகரித்துள்ளமையே இதற்கு முக்கிய காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தரவுகளின்படி 2022 ஜனவரி முதல் 2024 மார்ச் மாதம் வரையான காலப்பகுதியில் குறைந்தபட்சம் 6,83,118 இலங்கையர்கள் சட்ட ரீதியில் வெளிநாட்டு வேலைக்காக நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர்.
வெசாக் பண்டிகையை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த 20,000 வெசாக் தானங்களில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய 20 வெசாக் தானங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
இந்நிலையில் கொழும்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த 4000 வெசாக் தானங்களில் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய 5 வெசாக் தானங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது கொத்து, ஃப்ரைட் ரைஸ், கடலை, பான், மரவள்ளிக்கிழங்கு மற்றும் குளிர்பானங்கள் உள்ளிட்ட பல்வேறு உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்ட வெசாக் தானங்கள் பரிசோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளன. இந்த பரிசோதனை நடவடிக்கைகளுக்காக 2000க்கும் மேற்பட்ட பொது சுகாதார பரிசோதகர்கள் கடமையில் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சட்டவிரோதமாக கருக்கலைப்பு செய்த குற்றச்சாட்டில் 2 இலங்கையர்கள் ஜப்பானில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ஜப்பானின் இவராகி பிரதேசத்தில் வசிக்கும் 30 வயதுடைய பெண்ணொருவரும் கருக்கலைப்புக்கு உதவி செய்ததாக கூறப்படும் அவரது காதலனுமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சட்டவிரோத கருக்கலைப்பின் போது குறித்த பெண் 9 மாத கர்ப்பிணியாக இருந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் கடந்த ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி அன்று தனது காதலனின் வீட்டில் வைத்து போதைப் பொருள் பயன்படுத்தி சட்டவிரோதமாக கருக்கலைப்பு செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பெலியத்த கொஸ்கஹகொட பிரதேசத்தில் கணவனுக்கு விஷம் வைத்து கொலை செய்த குற்றச்சாட்டில் மனைவி கைது செய்யப்பட்டுள்ளார்.
கடந்த 20ஆம் தேதி இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். கொலையுடன் தொடர்புடையவர்கள் என்ற சந்தேகத்தில் உயிரிழந்த நபரின் 45 வயது மனைவியும் அவரது சகோதரனும் நேற்று கைது செய்யப்பட்டனர். 3 பிள்ளைகளின் தாயான உயிரிழந்தவரின் மனைவிக்கு உதவினார் என்ற குற்றச்சாட்டின் கீழ் அவரது சகோதரன் கைது செய்யப்பட்டுள்ளார். தனது கணவரின் மதுக்கோப்பையில் விஷ ரசாயனத்தை கலந்து கொலை செய்ததாக மனைவி பெலியத்த போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். சம்பவ தினத்தன்று வீட்டில் மது அருந்திய போது ஏற்பட்ட சுகவீனம் காரணமாக அவர் உயிரிழந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. பிரேத பரிசோதனை அறிக்கையில் விஷமருந்தி உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் அறிக்கையிட்டுள்ளனர்.
பதுளை ஹப்புத்தலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பங்கடிய வைத்தியசாலைக்கு அருகில் உள்ள வீட்டில் மரம் ஒன்று முறிந்து விழுந்ததில் 65 வயதுடைய பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார்.
குறித்த சம்பவம் நேற்று சனிக்கிழமை இடம்பெற்றுள்ளதாக ஹப்புத்தலை போலீசார் தெரிவித்தனர். குறித்த சம்பவத்தில் 80 வயதுடைய ஆணொருவரும் 73 வயதுடைய பெண்ணொருவரும் பலத்த காயமடைந்த நிலையில் பங்கடிய ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக தியத்தலாவ வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு அங்கு சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த சம்பவத்தில் மரணித்த பெண் மரம் முறிந்து வீழ்ந்த வீட்டில் சுமார் 20 வருட காலமாக வீட்டு வேலை பணியில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
கிழக்கு டெல்லியின் விவேக் விஹார் பகுதியில் உள்ள குழந்தைகள் மருத்துவமனையில் நேற்றிரவு ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் 7 குழந்தைகள் உயிரிழந்துள்ளன.
இந்த தீ விபத்து குறித்து தகவல் கிடைத்ததும் விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். பல மணி நேரம் போராடி தீ கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. மருத்துவமனையில் இருந்து 12 குழந்தைகள் மீட்கப்பட்ட நிலையில் 7 குழந்தைகள் உயிரிழந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஏனைய குழந்தைகளுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தீ விபத்துக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை. குஜராத்தில் நேற்று விளையாட்டு திடலில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி 27 பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சோக நிகழ்வு நடைபெற்ற அதே நாளில் டெல்லி மருத்துவமனையிலும் தீ விபத்து ஏற்பட்டு 7 குழந்தைகள் உயிரிழந்திருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. அடுத்த பிரதான செய்திகளை தொடர்ந்தும் எதிர்பாருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.